ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன், பீகார் மாநில முன்னாள் முதலமைச்சர் லாலு பிரசாத் ஆகியோரிடம் வெவ்வேறு வழக்குகள் தொடர்பாக அமலாக்கத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் சுரங்க முறைகேட்டுடன் தொடர்புடைய பண மோசடியில் ஈடுபட்டதாக அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பான வழக்கில் ஹேமந்த் சோரனின் நெருங்கிய நண்பரான மிஸ்ரா உள்ளிட்ட 3 பேரை அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஏற்கனவே கைது செய்து விசாரித்து வருகின்றனர். இந்த வழக்கு தொடர்பாக கடந்த 20ஆம் தேதி ஹேமந்த் சோரனிடம் அமலாக்கத்துறையினர் ஏறத்தாழ 7 மணி நேரம் விசாரணை நடத்தினர். எனினும் விசாரணை முழுமையாக முடியவில்லை என்று கூறி ஹேமந்த் சோரனுக்கு அமலாக்கத்துறை சார்பில் 8 முறை அழைப்பாணை அனுப்பப்பட்டது. இந்நிலையில் டெல்லியில் உள்ள இல்லத்தில் வைத்து ஹேமந்த் சோரனிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதேபோல் வேலைவாய்ப்பு வழங்குவதற்காக குறைந்த விலைக்கு நிலங்களை வாங்கி பண மோசடி செய்ததாக தொடரப்பட்ட வழக்கில் பீகார் மாநில முன்னாள் முதலமைச்சரும் ராஷ்டிரிய ஜனதா தள தலைவருமான லாலு பிரசாத் யாதவ் இன்று பாட்னாவில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் விசாரணைக்கு முன்னிலையானார். அப்போது அலுவலகத்துக்கு வெளியே திரண்டிருந்த ராஷ்டிரிய ஜனதா தள தொண்டர்கள் நடுவண் அரசுக்கு எதிராக முழக்கம் எழுப்பினர். இந்த வழக்கில் லாலு பிரசாத் யாதவ் தற்போது முன்னிலையாகி விளக்கம் அளித்து வரும் நிலையில் அவரது மகன் தேஜஸ்வி நாளை முன்னிலையாக வேண்டும் என அமலாக்கத்துறையினர் ஏற்கனவே அழைப்பாணை அனுப்பியுள்ளனர்.